எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம டெய்லி ஒரு சர்ஜரி டே லெவன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம எந்த சர்ஜரி பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சர்ஜிக்கல் எக்ஸிஷன். சரி, இந்த பேர்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எக்ஸிஷன் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு பொருள். அதாவது நம்ம உடம்புல நார்மலாக இருக்க எல்லா பார்ட்ஸும் அதில் வந்து அப்நார்மலாக ஒரு திங்கு ஏற்படும் போது அது வந்து உங்களுக்கு ஒரு வலியை கொடுக்கும், ஒரு மாதிரி சஃபஸ்டிகேட்டடாக நீங்கள் ஃபீல் பண்ணீங்க. ஸோ நம்ம அதை வந்து ரிமூவ் பண்ணுறோம். அந்த ப்ரொசீஜருக்கு பேர் தான் வந்து எக்ஸிஷன். இது வந்து மேபி சில பேருக்கு இதில் பார்த்துருக்கீங்கன்னா ஒரு மாதிரி பிளாக் கலரில் வந்து ஒரு மோல் மாதிரி இருக்கும். அது எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஸ்கின் இருக்குது, இந்த ஸ்கின் லேயர் ஸ்ட்ரெயிட்டாக ஃபார்ம் ஆகாமல் ஒரே இடத்துல அதிகமாக இது பண்ணும்போது தான் அந்த மாதிரி வரும். ஸோ அதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணி ஆகணும். அதுக்கப்புறம் வேறு கேன்சர் இருக்குது, அந்த மாதிரியான இதெல்லாம் வந்து நம்ம ரிமூவ் பண்ணணும். ஸோ அந்த ப்ரொசீஜருக்கு பேர் தான் வந்து எக்ஸிஷன். ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்னதாக ஏதாவது கட்டி வருது அப்படின்னா அதை வந்து அப்படியே நீங்கள் ஒரு கேர் பண்ணிக்காமல் விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, சில நேரம் அந்த கட்டி வந்து ரொம்ப பெருசாயிடும். அதை பண்ணி என்ன ஆகி என்ன பண்ணணும், நம்ம ரிமூவ் பண்ணி தான் ஆகணும். சில நேரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு கட்டி ஏதாவது சின்னதாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ப்ராப்பராக ஃபஸ்ட்டே டாக்டரை போய் பார்க்கும்போது என்னென்னா சில நேரம் மருந்துலேயே அந்த கட்டியை வந்து குணப்படுத்தலாம். ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்க யாராவது உங்களுக்கு ஏதாவது சின்னதாக ஏதாவது கட்டி வருது, ஒரு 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 வாரத்துக்கு மேலே வந்து அது போகலை அப்படின்னா கண்டிப்பாக பக்கத்தில் உள்ள டாக்டரை போய் பாருங்கள். இல்லைன்னா உங்களுக்கு ஃப்யூச்சரில் அதை வந்து சர்ஜரி முறையில் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கான சான்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வீடியோ பார்த்ததுனால எக்ஸிஷன்னா என்ன அப்படின்னு ஒரு பேசிக்கான ஐடியா தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நாளைக்கு இது போல் ஒரு சர்ஜரி வீடியோவில் சந்திக்கலாம். பை. நம்ம சேனல் பிடிச்சது நான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, இந்த வீடியோவையும் லைக் பண்ணிடுங்க. உங்கள் இல்லை யாருக்காவது சின்ன கட்டி இருந்துன்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க டாக்டரை போய் பாருங்கள். பாய்.